HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நாம் இந்திரா காந்திVS ராஜநாராயணன் கேஸ், இந்த கேஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ண முடியும், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஸ் வந்து ராஜ் நாராயணன் அப்படிங்கிறவர் அப்போதைய பிரைம் மினிஸ்டராக இருந்த இந்திரா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் நடந்த லோக்சபா எலெக்ஷனில் இந்திரா காந்தி அவர்கள் வந்து முறைகேடு பண்ணி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எதிராக வந்து ராஜ் நாராயணன் அவர்கள் வந்து அலகாபாத் கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுத்துருப்பாரு. இந்த கேஸை விசாரித்த அலகாபாத் ஹைகோர்ட் ஜூன் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் படி இந்திரா காந்தி மீது சாட்டப்பட்ட குற்றம் வந்து உண்மை அப்படின்னும் அவங்க வந்து பதவி விலகணும்னு சொல்லி தீர்ப்பு அளிச்சிருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கேஸை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருப்பாங்க. இந்த கேஸை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் என்ன தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்திரா காந்திக்கு எதிராக அந்த சாட்டப்பட்ட அந்த குற்றத்துக்கு வந்து சாட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸ் அந்த சமயத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு கேஸ், சரிங்களா? இந்த கேஸோட பின்புலத்தில் தான் நம்ம இந்திரா காந்தி அவர்கள் வந்து எமர்ஜென்சியையும் அறிவித்திருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.